சேங்காலிபுரம் கிராமம் தமிழ்நாட்டில் உள்ள தற்போதைய திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமமாகும். சிவகாளிபுரம் என்ற புராதன பெயரே திரிந்து இப்பொழுது சேங்காலிபுரம் என்று அறியப்படுகின்றது. சேங்காலிபுரம் முத்தண்ணாவாள் அனந்தராம தீட்சிதர் ஆகியோர் இக்கிராமத்தை சேர்ந்த குறிப்பிடத்தக்கவர்கள். இது 18 வாத்திமா கிராமங்களில் ஒன்றாகும். இந்தியாவின் தமிழ்நாட்டை சேர்ந்த ஐயர்கள் வாத்திமா என்று குறிப்பிடப்படுவர். இவ்வூரின் பெருமைக்கு பெருமை சேர்க்கும் விதமாக 1903ஆம் ஆண்டு 2ஆம் தேதியில் அனந்தராம தீட்சிதர் தஞ்சாவூரில் பக்தியில் சிறந்த தீட்சிதர் குடும்பத்தில் பெரிய முத்தண்ணவா என்றழைக்கப்படும் சேங்காலிபுரம் ஸ்ரீ வைத்தியநாத தீட்சிதரின் சகோதரரான சிறிய முத்தண்ணவா என்றழைக்கப்படும் ஸ்ரீ சுப்பிரமணிய தீட்சிதர் மகனாக பிறந்தார். இவர் தனது தந்தையான ஸ்ரீ சுப்பிரமணிய தீட்சிதரிடம் வேதம் கற்கும் தீட்சை பெற்று முத்தண்ணாவாள் குருகுலத்தில் ஸ்ரீ கிருஷ்ண சாஸ்திரிகளிடம் முதன் முதலில் அக்ஷர அபியாசம் பெற்றார். பருத்தியூர் கிருஷ்ண சாஸ்திரிகளே இவரின் முதல் குரு. இவர் தொடர்ந்து வேதம் மற்றும் சாஸ்திரங்களை மிகச்சிறந்த அறிஞர் பெருமக்களிடம் கற்றறிந்தார். பின்னர் தனது மாமனாரான புகழ்பெற்ற கடலக்குடி நடேச சாஸ்திரிகள் உட்பட புகழ்பெற்ற மற்ற அறிஞர் பெருமக்களிடமும் மற்ற சாஸ்திரங்களையும் வேதங்களையும் படித்து தேர்ச்சியுற்றார். மேலும் இவர் ஸ்ரீ விஷ்ணுபுரம் சுவாமிநாத சாஸ்திரிகளிடமிருந்து தர்க்க சாஸ்திரம் பயின்றார். சாஸ்திரம், வேதங்கள் மற்றும் ஜோதிடம் பற்றிய முழுமையான அறிவை தவிர நமது புராணங்களிலும் தேர்ச்சி பெற்று வைதீக தர்மத்தையும் பக்தி வழிபாட்டையும் பரப்பும் வகையில் சொற்பொழிவுகளை ஆற்றுவதில் மிகச்சிறந்த வகையில் புகழ் பெற்றவரானார். இவர் ஒரு ஸ்ரௌதி அறிஞராகவும் இந்து மதத்தின் பல்வேறு விஷயங்களில் உபன்யாசக்கலையில் சிறந்த விளக்கமாகவும் இருந்தார். இவர் வேத அறிவையும் தர்ம சாஸ்திரத்தையும் புத்துயிர் பெறச் செய்ய அது பற்றி பிரச்சாரம் செய்வதை நோக்கமாக கொண்ட காஞ்சி காமகோடி பீடத்தின் ஜெகத்குரு சங்கராச்சாரியார் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளால் தொடங்கப்பட்ட கும்பகோணத்தில் உள்ள வேத சாஸ்திர பரிபாலன சபையில் பிரசங்கம் செய்த முதல் பேச்சாளர் ஆவார். இவர் ஸ்ரீ குருவாயூரப்பனின் தெய்வீக விருப்பம் மற்றும் வழிகாட்டுதலின்படி குருவாயூரில் பல ஸ்ரீமத் பாகவத சப்தாகங்களை செய்துள்ளார். கேரளாவின் குருவாயூர் அருகே உள்ள திருப்ராயர் ஸ்ரீ ராமர் கோவிலில் உள்ள மூலஸ்தான கடவுளான ஸ்ரீ ராமரின் விருப்பப்படி இவரால் நடத்தப்பெற்ற நவாக வைபவ நிகழ்ச்சியில் ஸ்ரீ சிங்கேரி சங்கராச்சாரியார் ஸ்ரீ அபிநவ வித்யாதீர்த்த சுவாமிகள் மிக்க விருப்பத்துடன் பங்கேற்றிருக்கின்றார். இவரின் நவாகத்தின் பலனான இறைவனின் தனிப்பட்ட ஈடுபாட்டை அறிந்து இந்நிகழ்ச்சியில் அதுவரை அல்லாத வகையில் பங்கேற்ற பல்லாயிரக்கணக்கான மக்கள் பரவசமடைந்தனர். இவரது சொற்பொழிவுகள் பலரையும் ஈர்த்தது. மேல்பத்தூர் ஸ்ரீ நாராயண பட்டத்ரி எழுதிய நாராயணீயம் என்ற நூலின் மகிமையினை வெளிப்படுத்தியதில் இவரின் பங்கு குறிப்பிடத்தக்கது. இவரின் இஷ்ட தெய்வம் ஸ்ரீ குருவாயூரப்பன். ஸ்ரீ அனந்தராம தீட்சிதர் குருவாயூரப்பன் மீது குருவாத்த புரீஸ்வர பஞ்சரத்னம் எனும் சமஸ்கிருத ஸ்லோகத்தை எழுதியுள்ளார். இஸ்லோகத்தினை முறையாக கற்று ஜபித்தால் மன அமைதியையும் நித்தியமான செழிப்பையும் தரும் என இவர் குறிப்பிடப்பட்டுள்ளார். இச்லோகத்தினை பக்தியுடன் தொடர்ந்து சொல்லிவர நாள்பட வியாதிகள் யாவும் குணமாவதாக பக்தர்கள் தம் அனுபவமாக குறிப்பிட்டுள்ளனர். இவர் தம் வாழ்நாளில் ஸ்ரீமத் பாகவத சப்தாகம், சங்கர சரிதம், விஷ்ணு சகஸ்ரநாமம், ராமாயணம், தேவி பாகவத புராணம், மகாபாரதம், நாராயணீயம் ஆகியவற்றில் பல உபன்யாசங்களை நிகழ்த்தியிருக்கின்றார். மேலும் ஜெயமங்கள ஸ்தோத்திரம், சுந்தரகாண்டம் ஆகிய நூல்களை ஆசிரியராக இருந்து எழுதியுள்ளார். இவர் பெற்ற சிறப்பு பட்டங்களில் குறிப்பிடத்தக்கவை ஆம்னத வாக்ரவர்ஷி, உபன்யாச சக்கரவர்த்தி, வைதீக தர்ம சம்ரக்ஷகா, பிரசன்ன துரீனா, வேதயாக பரிவாகா, ராமாயண தத்துவோபதேசகர், ராமாயண கேசரி, பரதசிம்மம், பிரசன்ன வாகீசர், ஸ்ருதி சம்ஹாரம் ஆகிய சிறப்பு பட்டங்களை பெற்றுள்ளார். இவரது சொற்பொழிவுகள் ஸ்ரீ சிருங்கேரி சங்கராச்சாரியா, ஸ்ரீ ஸ்ரீ அபிநவ வித்யாதீர்த்த மகா சுவாமிகள், ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடத்தின் ஜெகத்குரு சங்கராச்சாரியா ஸ்ரீ ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகாசுவாமிகள் மற்றும் ஸ்ரீ குருவாயூரப்பன் சந்நிதியின் தலைமையை குருக்கள் ஆகியோரால் மிக்க விருப்பத்துடன் கேட்கப் பெற்றன. இவரின் சொற்பொழிவுகள் ஸ்ரீ காஞ்சி பெரியவா ஆணைப்படி முறையாக ஆவணப்படுத்தப்பட்டுள்ளன. இவர் தனது அந்திம காலத்தில் அக்டோபர் மாதம் 21ஆம் நாள் 1969ஆம் வருடத்தில் சந்நியாச தீட்சை பெற்றார். ஆதிசங்கர பகவத் பாத்தால் தோற்றுவிக்கப்பட்ட தசநாமி சம்பிரதாயத்தில் துறவற வாழ்க்கை மேற்கொண்டார். ஸ்ரீ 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 அனந்தராம தீட்சித யதீந்திராள் ஆன இவர் அக்டோபர் 30ஆம் நாள் 1969ஆம் வருடம் துறவரம் பெற்ற 9 நாட்களில் பிரம்ம பிராப்தி அடைந்தார். இவரது அதிஷ்டானம் சேலம் மாநகரில் சின்ன திருப்பதியில் உள்ள அருள்மிகு வெங்கடேச பெருமாள் திருக்கோவில் குளத்திற்கு எதிரே அமைந்துள்ளது. இவரது அதிஷ்டானம் முறையாக ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி சர்மா என்பவரால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. அதிஷ்டானத்தில் தினசரி பூஜைகள் நடைபெறுகிறது. பக்தர்கள் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கும் வகையில் அவரது தெய்வீக இருப்பு அவர்களால் உணரப்படுகிறது. இவரின் ஆராதனை விழா ஆண்டுதோறும் சித்திரை மாதம் தேய்பிறை சப்தமி திதியில் சேலம் மரவனேரி ஸ்ரீ சங்கர மடத்தில் கொண்டாடப்படுகிறது. இப்படிப்பட்ட மகான் நம் சேலம் மாநகரில் சித்தி அடைந்துள்ளது நாம் செய்த மகாபாக்கியம். மேலும் இது போன்ற செய்திகளை அறிய இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.